ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம ஒரே வீடியோவில் பிஸ்னஸ், அரசியல், சினிமா மூணுத்தையுமே பார்க்க போகிறோம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற கெஸ்ட் யாருன்னா right wing activist, social activist, business icon Thiru Suman அவர்கள். சார்.
ஹாய்ப்பா, எப்படி இருக்கீங்க?
Fine sir, how are you sir?
Yeah, fine.
இப்போ நம்ம விக்ரம் நடிப்பில் வெளியாகி ஓடிக்கிட்டு இருக்க தங்கலான் மூவியை பற்றி ஒரு மூவி ரிவ்யூவரான உங்களோட ஒப்பீனியன் என்ன, கருத்து என்ன, அதில் என்ன மைனஸ் ஃபேக்டராக பார்க்குறீங்க, ப்ளஸ் ஃபேக்டராக பார்க்குறீங்க?
தங்கலான் ரொம்ப எதிர்பார்க்கப்பட்ட படம், தமிழ் சினிமாவின் எதிர்பார்க்கப்பட்ட படம். விக்ரம் நடித்தது ரொம்ப மைல் ஸ்டோனாக இருக்கும்னு நினச்சோம். ஆனால் தங்கலான் அப்படி இல்லை. ஏன்னா திரைக்கதையில் ரொம்ப சொதப்பல் இருக்குது, நிறைய ஃபேக் ரைட்டிங்கில் இருக்குது, நிறைய ஃபேக்ஸ் ரைட்டிங்கில் இருக்குது, பொய்யான திரைக்கதையில் பொய்யான கதைக்களம் இருக்குது. ரஞ்சித்தோட சினிமாட்டிக் யூனிவர்ஸ்ன்னு சொல்லுவாங்க, லைக் மெட்ராஸ், காலா, இந்த மாதிரியான படம் பார்க்கையில் சமீபத்தில் ப. ரஞ்சித்தோட எந்த படமும் வெற்றி அடையலை. தயாரிப்பாளராக இதுக்கு முன் வந்த திரு ஞானவேல் ராஜா அவர்களை நினச்சதை நான் வருத்தப்படுறேன். ஏன்னா ப. ரஞ்சித் போன்ற இயக்குநர்களுக்கு வாய்ப்பு கொடுக்குற நீங்கள் இப்படி தான் பாதிக்கப்படுவீங்க எனக்கு புரியுது. ஏன்னா புளு சட்டை மாறனே இந்த படத்தை பற்றி கழுவி ஊற்றிருக்காரு. அதுக்கு மேலே நான் எதுவும் சொல்லக்கூடாதுன்னு நினைக்கிறேன். இதில் ஒரு விஷயம் நான் சொல்லணும்னு நினைக்கிறேன். Dialogues, double meaning dialogue, very worst. சம்மந்தமே இல்லாமல் மேலாடைகள் பெண்கள் அணியும் போது அப்படின்ற ஒரு விஷயத்துக்காக ஒரு சீன் வந்திருக்கும். அந்த சீனில் ஏதோ ரொம்ப தூக்கி சுமந்த மாதிரி இருக்குது அப்படின்னு ஒரு பொண்ணு பேசுவா. அதில் இன்னொரு பொண்ணு பேசுகிறாங்க, ஆமாம் அப்படின்னு மார்பகத்தை அடையாளப்படுத்தி காட்டுவாங்க. அது ரொம்ப வல்கராகவும் அசிங்கமாகவும் இருக்குது. அந்த இடத்துல விக்ரம் அவர்கள் பேசுகிற டைலாக் என்ன அப்படின்னா, ஆமாம் அப்படி இருந்தால் தானே குழந்தைக்கு பால் குடிக்க முடியும் அப்படின்னு சொல்கிறாரு. அந்த பால் குடிக்கிற குழந்தை நான் தான் அப்படின்னு விக்ரம் பேசுகிறாரு.
என்னமோ தூக்கி புடிச்சுக்கிற மாதிரி இருக்குது.
இப்படி பால் குடினா என் புள்ள எப்படி பால் குடிக்கும்?
புள்ளைங்க பால் குடிக்கிறது வேற மாமாசிக்கு எவ்வளவு அக்கறை பாரு.
நான் தான் மொத குழந்தை.
Very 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 worst dialogue இது. தமிழ் சினிமாவின் வர்ஸ்ட் டைலாக் இது. இந்த போக்கு மாறணும். நிஜமாக சொல்கிறேன், வெற்றிமாறன் கல்ச்சரோட ரொம்ப பேட் எக்ஸ்பீரியன்ஸ் இந்த மாதிரியான கல்ச்சர். ரஞ்சித் உண்மையிலேயே நல்ல டைரக்டர் நீங்கள். ஆனால் ஏன் உங்களோட சமீபத்த படங்கள் ரசிக்கக்கூடிய மாதிரி இல்லைன்னு தெரியல. தயவு செய்து அரசியல்வாதியாக மாறாதீங்க, சினிமா டைரக்டர் மட்டுமே இருங்க. அப்போ தான் உங்களுக்கும் நல்லது, உங்களை நம்பி தயாரிக்கிற தயாரிப்பாளருக்கும் நல்லது.
விக்ரமோட ரசிகராக நான் வருத்தப்படுறேன்.
உங்ககிட்ட அடுத்ததாக கேட்கவிருந்த கொஷின் என்னென்னா, ரீசெண்டாக விசிகா தலைவர் பிறந்த நாள் பாராட்டு விழாவில் ஒரு பெண் மருத்துவர் திரு ராமதாஸ் அவர்களை பற்றி தரக்குறைவாக பேசியிருக்காங்க. அதுக்கான காரணம் என்னவா சொல்கிறீங்களா சார்?
இல்லை, இந்த நேரத்தில் இது சரியான கேள்வி. திரு மருத்துவர் ராமதாஸ் ஐயா மூத்த தலைவர், தமிழ் தலைவர், தமிழ் குடி தாங்கி அப்படின்ற பட்டத்தை திருமாவளவன் அண்ணன் தான் கொடுத்தாரு அவருக்கு. அவர் மேடையில் அவரோட பாராட்டு விழாவில் ஒரு பெண் அவர் மூத்த தலைவர்னு பார்க்காம அவ்வளோ ட்ரோல் பண்ணியிருக்காங்க, அவ்வளோ அசிங்கமாக பேசியிருக்காங்க. அது கண்டிக்கத்தக்கது. நான் வன்மையாக கண்டிக்கிறேன். அதுவும் திரு அண்ணன் முன்னாடி இந்த மாதிரியான விஷயங்கள் நடக்கிறது என்னால் ஏற்றுக்கொள்ள முடியல. திரு திருமாவளவன் அண்ணன் அவர்கள் இதை கவனிக்கணும். இந்த மாதிரியான போக்கு தமிழக அரசியலுக்கு ஆரோக்கியம் இல்லை. ஸோ இதை நான் வன்மையாக கண்டிக்கிறேன். ஒரு சமூக பிரச்சனையை மாறாமல் இருக்கணும் அப்படின்னா இந்த மாதிரியான விஷயங்களில் காவல்துறைகள் இதை கவனமாக அவங்கள அரெஸ்ட் பண்ணணும். அதை தவிர்த்து மீடியா இதுக்கு சப்போர்ட் பண்ணக்கூடாது. இதில் எனக்கு இன்னொரு டவுட் இருக்குது. என்ன அப்படின்னா, திரு திருமாவளவன் அண்ணன் அவர்கள் சமீப நாட்களில் ஒரு விஷயம் சொன்னார். எவ்வளோதான் முயன்றாலும் பட்டியலினத்த மக்கள் வந்து முதலமைச்சர் ஆக முடியாதுன்னு சொன்னார். அதுக்கு திரு பாட்டாளி மக்கள் கட்சியை சார்ந்த தலைவர் அன்புமணி அவர்கள் ஒரு அறிக்கை கொடுத்தாரு. என்னன்னா, எங்களுக்கு பட்டியலின மக்கள் ஒற்றுமையாக எங்களுக்கு மொத்தமாக ஓட்டு போட்டால், எங்களுக்கு சப்போர்ட் பண்ணால் பட்டியலினத்த மக்களை ஒருத்தரை நாங்கள் முதலமைச்சர் ஆக்குறோம்னு சொல்லியிருந்தார். இது மிகப்பெரிய பேசும் பொருளாக மாறக்கூடியதாக இருந்தது. அதை மடைமாற்றும் விதமாக தான்.
அப்படி என்ன பேசுனாங்க அப்படிங்கிறத ஒரு சின்ன காணொலியை நம்ம பார்த்துருவோம்.
மறுபக்கம் உள்ளொதுக்கீடு வேண்டும் என அரசின் கால் பிடித்து சுற்றுவார். கொள்கை ஏதுமில்லா சாதி வெறி பிடித்த கிறுக்கு. அரசியல் அதிகாரம் ஒன்றே அதன் இலக்கு. தேர்தலுக்கு தேர்தல் கூட்டணி மாறும். பச்சோண்டியே அவர்களை பார்த்தால் நானும்.
அவங்க இப்படி தான் பேசியிருக்காங்க இந்த பிறந்தநாள் விழாவில். அதை கேட்டு ரசிச்சிருக்காரு தொல் திருமாவளவன் அவர்கள்.
ஆனால் இப்போ வெங்கட் பிரபு இயக்கத்தில் தளபதி நடித்திருந்த த கோட் இந்த ட்ரெய்லர் வந்திருக்கு. இதை அசிங்கப்படுத்தின மாதிரி ஃபேன்ஸ் என்றாங்க, ட்ரோல் மெட்டீரியலாக மாறிக்கிட்டு இருக்கு. இதை பற்றி உங்களோட ஒப்பீனியன் என்ன?
இல்லை, வெங்கட் பிரபு வந்துட்டு நல்ல டைரக்டர். பட் அஜித்தோட ஒரு பெனாமின்னு சொல்லுவாங்களே, அது மாதிரி அஜித்தோட பேக் அண்ட் ப்ராசஸில் விஜய் அசிங்கப்படுத்திட்டாரான்னு தெரியல. பட் படம் ட்ரைலர் பார்த்தோன்னே சூப்பராக இருக்குது. நாளைய தீர்ப்பில் இருக்கிற விஜய் பட் ஏர்டெல் மட்டும் வித்தியாசமாக இருக்குது. ஏன் அப்படின்னா, அவர் இதுக்கு முன்னே டிஏஜிங்கில் ஒரு சிங்கிள் ப்ரொமோ விட்டுருந்தாங்க வீடியோ. அதில் ரொம்ப அசிங்கமாக இருந்தார் விஜய். பட் தளபதி அண்ணன் அவர்கள் இப்போது ட்ரைலரில் நல்லா இருக்கார், சூப்பராக இருக்கார். படம் ஹிட் அடிக்கும்னு நம்புகிறோம். பட் சொல்ல முடியாது, எப்படி வேணால் மாறும். சமீப நாட்களில் தளபதி அண்ணனோட படத்தை லோகேஷ் அண்ட் அட்லி இவங்களோட படத்தை நம்ம பார்த்ததால வெங்கட் பிரபுவோட ட்ரைலரும் அல்லது படமும் நல்லா இருக்காதுன்னு நினைக்கிறாங்க. பட் படம் சூப்பராக இருக்கும், நல்லா இருக்கும். எல்லோரும் பாருங்க. தளபதி அண்ணாவுக்கும் வாழ் அண்ட் விஷஸ், வெங்கட் பிரபுக்கும் வாழ்த்துக்கள்.
இன்னொரு விஷயம், தளபதி அண்ணன் அரசியலுக்கு வரேன்னு சொல்லியிருக்காரு. ஒருவேளை அவர் அரசியலுக்கு வந்தால் வாழ்த்துறோம், வரவேற்கிறோம். நன்றி.
சார், சவுத் இந்தியாவில் ஒரு ஆண்டர்பிரினராக நீங்கள் வளரணும்னு நினைக்கிறீங்க. ஸோ நீங்கள் ஃபாலோ பண்ண போகிற வேஸ் என்ன? உங்களை ஃபாலோ பண்ணி வரப்போகிற யங்ஸ்டர்ஸுக்கு நீங்கள் தர அட்வைஸ் என்ன சார்?
ஆக்சுவலி சவுத் இந்தியாவில் அப்கமிங் ஆண்டர்பிரனராக எனக்கும் இருக்கிறதுல ரொம்ப பெருமை. பட் அது ஆண்டர்பிரனர்ன்றது அடுத்து தாண்டி ஒரு பெஸ்ட் பிஸ்னஸ் மேனாக மாறணும்னு ஆசைப்பட்றேன். அதுக்கான உழைப்புகளை நான் போட்டுட்ருக்கேன். என்ன மாதிரி மிடில் கிளாஸ்லேருந்து வரக்கூடிய ஆண்டர்பிரனருக்கு நான் சொல்ல வேண்டியது என்னென்னா, triple I. Actually triple I என்ன அப்படின்னா, interest, involvement, implement equal to the success. Then இன்னொன்று, right time, right concept, right implement equal to success. So இந்த ரேஷியோஸில் ஆண்டர்பிரினர்ஸ் வந்துட்டு ஒரு ஐடியாலஜியை முன் வந்தாங்கன்னா கண்டிப்பாக அவங்க சக்ஸஸ் ஆகிடுவாங்க. ஆல்மோஸ்ட் இன்றைக்கி நிறைய யங்கஸ்ட் வந்து ஆண்டர்பிரினராக மாறி இருக்காங்க. பட் ஐடியாலஜி இருக்கணும், அதுக்கான பட்ஜெட் இருக்கணும். ஸோ பட்ஜெட்டும் ஐடியாலஜியும் ஈக்குவலாக ட்ராவல் பண்ணால் தான் இன்றைக்கி பிஸ்னஸில் நம்ம ஜெயிக்க முடியும். ஸோ ட்ரை டு அண்டர்ஸ்டாண்ட். இன்றைக்கி இருக்கிற இளைஞர்கள் இதை ரொம்ப உன்னிப்பாக கவனிக்கணும். எல்லாருமே ஆண்டர்பிரினராக மாறணும்னு நினச்சாலும் சில இடத்துல ஃபெயிலியர் ஆகிடுவோம். ஸோ யோசித்து பிஸ்னஸ்குள்ளே வாங்க. Thank you.
Thank you sir.
Yeah,
Sir, உங்களோட பிஸியான ஷெடியூலை எங்களுக்காக நேரம் ஒதுக்குனதுக்கு ரொம்ப நன்றி sir. Thank you sir.
thank you, thank you, thank you.
Thank you sir.
Viewers, பேட்டி பார்த்துருப்பீங்கன்னு நம்புகிறேன். இந்த பேட்டி உங்களுக்கு இன்ஸ்பிரேஷனாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். சினிமா, அரசியல், பிஸ்னஸ் இது சம்மந்தமான சில விஷயங்கள் டவுட் இருந்தாலும் அல்லது கமெண்ட் பண்ணாலும் இந்த வீடியோவில் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, பாய். நன்றி,
Thank you sir.
thank you.
Video பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ரெஃபர் பண்ணுங்கள். உங்கள் ஒப்பீனியன் நல்லதாக இருந்தாலும் சரி, இல்லை குட் பேடாக இருந்தாலும் சரி, கமெண்ட் செக்ஷனில் மென்ஷன் பண்ணுங்கள். Thank you.